சீர்காழியில் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி மௌன அஞ்சலி, தீவிரவாதிகளுக்கு எதிராக கண்டன முழக்கம் நடைபெற்றது. சீர்காழி புதிய பேருந்து நிலையம் எதிரே அக்செப்ட் அமைப்பு மற்றும் பசுமை சேவை சங்கம் ஆகியவற்றின் சார்பில் காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்த 28 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அக்செப்ட் அமைப்பின் தலைவர் ஜெகசண்முகம், பசுமை சேவை அமைப்பின் தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் உள்ளிட்டோர் பங்கேற்று தீவிரவாத தாக்குதலில் உயிர் நீத்தவர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக உயிர் நீத்தவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி வைக்கப்பட்டு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து தீவிரவாத தாக்குதலுக்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் கண்டன முழக்கம் எழுப்பப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.